T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய ஆன்மீக பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஜோதிட தகவலை பத்தி சொல்ல போறோம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா அழகான மரங்கள், சோலை, என்னை சுத்தி பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பசுமையான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதே போலவே இந்த பக்கத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகான ஒரு பெரிய ஏரிக்கரை ஒண்ணு தெரியுது. அந்த ஏரிக்கரையில இருந்து அந்த பக்கம் பார்க்கும்போது அழகான கால்நடைகள், அந்த பக்கத்துல ஒரு மலை இருக்கு. இது வந்து இந்த இயற்கையோட பிரபஞ்ச சக்தி இந்த இடத்துல எவ்வளவு நிறைஞ்சிருக்கு, எவ்வளவு ஒரு அமைதியான இடம். ஆனா நம்ம இன்னைக்கு பேச போற டாபிக் வந்து பாத்தீங்கன்னா வீடுகள்ல மாமியார் மருமகள் சண்டை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா சில வீடுகள்ல அமைஞ்சிட்டே இருக்கும். இந்த மாமியார் மருமகள் சண்டை அப்படிங்கிறது மாமியாரும் ஒரு பெண் தான், மருமகளும் ஒரு பெண் தான். இவங்களுக்கு அடிக்கடி வந்து சண்டை ஏற்பட்டுட்டே இருக்கும். இந்த மாமியார் மருமகள் சண்டை தீர்றதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க. அதற்காக தான் நீங்க அனுப்பியிருந்த அந்த கேள்விக்கான பதில் இப்ப சொல்ல போறேன். அடிக்கடி வீடுகள்ல மாமியார் மருமகள் பிரச்சனை வரக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த விரதம் முறையை மேற்கொள்ளணும். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக மாமியார் மருமகளுக்கு இடையேயான பிரச்சனை கண்டிப்பாக மிக எளிமையாக தீர்ந்துடும். அப்படி என்ன ஒரு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, மிக முக்கியமா எந்த கோவிலுக்கும் போக வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், நீங்க அதிகமா செலவும் பண்ண வேண்டாம். ரொம்ப எளிமையான பரிகாரம் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌன விரதம். அப்படின்னு என்னன்னு கேக்குறீங்களா? பேசாம இருக்கிறதுக்கு பேர் தான் மௌன விரதம். புரியுதுங்களா? நம்ம சாப்பிடாம இருக்கிறது விரதங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். இதுவும் ஒரு விரதம் தான், மௌன விரதம். இந்த மௌன விரதத்தை எப்ப இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக முக்கியமாக செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய ராகு காலம்னு சொல்லக்கூடிய மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரையிலையும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமையில காலையில பத்து முப்பதுல இருந்து பன்னிரெண்டு மணி வரையிலும், ஞாயிற்றுக்கிழமையில சாயந்தரம் நாலு மணியிலிருந்து கிட்டத்தட்ட நாலரை மணியிலிருந்து ராகுகாலம், நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்குமே வந்து நம்ம இந்த ராகு காலங்கள்ல மௌன விரதம் இருக்கணும். இந்த மௌன விரதத்தை அனுஷ்டிக்கும் பொழுது கண்டிப்பாக துர்க்கையை வழிபாடு பண்ணணும். துர்க்கையை வழிபாடு பண்றதுன்னா வீட்டுல இருந்துகிட்டேவும் நம்ம துர்க்கையை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு மங்கள ரூபிணியினுடைய ஸ்தோத்திரங்கள், லலிதா சகஸ்ரநாமம் இதெல்லாம் பாராயணம் பண்ணலாம். முடிந்தவர்கள் கோவிலுக்கு போயிட்டும் ஆலயத்துல வலம் வந்துகிட்டு மௌன விரதத்தை ராகுகாலம் முடிகிற வரைக்கும் யார்கிட்டையும் பேச வேண்டாம். அம்பிகையினுடைய நாமங்களை மட்டும் ஜெபித்துக்கிட்டே வரலாம். இந்த விரதத்தை மாமியாரும் இருக்கலாம், மருமகளாக இருக்கக்கூடியவர்களும் இருக்கலாம். எப்படியாவது பிரச்சனை தீர்ந்தா போதும், அடிக்கடி பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த மௌன விரதத்தை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய ராகு காலங்கள்ல மௌன விரதம் இருந்து கண்டிப்பாக இந்த மாமியார் மருமகள் இடையே ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனை மிக எளிமையாகவே தீர்ந்துடும். ஆகையினால இந்த விரத மகிமையை மேற்கொண்டு அனைவரும் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடணும்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். வேற ஏதேனும் தகவல் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக ஸ்கிரீன்ல தெரியிற நம்மளுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களோட ஜாதகம் சார்ந்த விஷயங்களும் சரி, உங்களுக்கு தெரிந்துக்க வேண்டிய கேள்விக்கான பதில்களையும் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு அதிகமாகவே உங்களுக்கு மிக தெளிவாக விளக்கமாகவே கொடுக்கணும்னு காத்திருக்கும். மீண்டும் ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.